இன்றைய தினம் நாம் பார்க்க போகிறது இரட்டைக்கிளவி. இரட்டைக்கிளவி என்றால் என்ன? இரட்டைக்கிளவி என்பது பிரித்து பார்த்தால் பொருள் தராத, ஆனால் இணைந்து ஒரே தன்மையை காட்டும் சொல்லாகும். அதுதான் இரட்டைக்கிளவிங்கிறது. இது எடுத்துக்காட்டு என்னென்ன சொல்லலாம்? சலசல, நீர் சலசல என ஓடியது. கலகல, அவன் கலகல என சிரித்தான். கிசுகிசு, கிசுகிசு ஒன்றை நான் கேட்டேன். இப்படி சொல்கிறதெல்லாம் வந்து இரட்டை கிளவி. இப்போ சலசல, கலகல, கிசுகிசு அப்படின்னு இருந்துச்சுன்னா இதில் ஒன்று மட்டும் எடுத்தோம்னா பொருள் வந்து தராது. கிசு அப்படின்னா தராது, பொருள் தராது. கிசுகிசு, கலகல, சலசல இப்படி இருந்தால் தான் பொருள் தரும்.